எங்கள் வீட்டில் யாருக்காவது சளி, இருமல், தொண்டை வலி இருந்ததுன்னா எங்கள் ஆச்சி பண்ணுற முதல் வேலை இந்த மிளகு குழம்பு வைக்கிறது தாங்க. பயப்படாதீங்க, இது மருந்து குழம்புல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தொண்டைக்கும் இதமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கிறேன். புழுங்கல் அரிசி கூட போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். இது ரெண்டுமே அளவாக போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். ஒரு துண்டு பெருங்காயம் போட்டு அரிசி கருகாம வறுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா கடைசியாக தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 10 சின்ன வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 10 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் மிதமாக வதக்கிக்கோங்க. கலர் மாறுற வரைக்கும்லாம் வதக்க வேண்டாம். இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகு, அரிசி இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த பொடியை அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா கார குழம்பு, வத்த குழம்புக்குமே அவ்வளோ வாசனையா இருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்க கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு. முழு மிளகு குழம்பு கூட சேர்த்து கடிச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. கை சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, 10 பல்லு பூண்டு எல்லாம் சேர்ந்து வதங்கின பிறகு ஒரு தக்காளி பழத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். நான் ஒரு பாதி அளவு லெமன் சைஸ் அளவுள்ள புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதை ஊத்திக்கிறேன். இந்த குழம்பு தண்ணியா இருக்கிறத விட கொஞ்சம் கெட்டியா இருந்தா தான் சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊத்தி ரெடி பண்ணிக்கோங்க. புளி ஊத்தி ஒரு கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகு அரிசி பவுடரை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு பவுல்ல போட்டுக்கோங்க. அதுல கொஞ்சமா தண்ணி ஊத்தி கரைச்சி ஊத்திக்கோங்க. நீங்க பவுடரா கூட போடலாம். நம்ம அரிசிலாம் போட்டிருக்கிறதால கட்டி கட்டியா ஆயிடும். அதனால நான் கரைச்சி ஊத்திக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போதே உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடுங்க. அந்த வறுத்த மிளகு, வெந்தயம், அரிசி இதோட வாசனையில வீடே மணக்குங்க. கடைசியா கொஞ்சம் கொத்தமல்லி, மிளகு தூவி அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. இது இட்லி தோசைக்குமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.